பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு. நம்ம எல்லாருக்கும் இந்த ராகு திசை கேது திசை நடக்குதுன்னா ஒரு பயம், இனந்தெரியாத பயம், கவலை இதெல்லாம் வருது. அது எப்படி ஒவ்வொருவருக்கும் பலன் தருங்கிறத ஒரு மதிப்பீடு செய்து கொள்ளலாம் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதாவது ராகு திசை 18 வருஷம் நடக்கும். அதே மாதிரி கேது திசை 7 வருடம் நடக்கும். இதுக்கு வானில் உள்ள அந்த கிரகங்கள் அந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு விளக்கமாக அந்த நவகிரகங்கள் இருக்கக்கூடிய இருப்பை வைத்துக்கொண்டு நம்ம பலன் ஜோதிடத்துல சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா இந்த சாயா கிரகங்கள் ராகு கேது மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றார்கள். இதுதான் இதனுடைய சூட்சுமம். ராகு தன்னுடைய திசா புத்தி காலங்கள்ல இருக்கக்கூடிய பலன்கள், கேது திசா புத்தியில தரக்கூடிய பலன்கள், வேறுபாடுகள் தெளிவாக இருக்கும். ஒரு வட்ட வடிவத்தில் இருவேறு பகுதிகளில் வெட்டக்கூடிய புள்ளிகள் ராகு கேது. ராகு கேது பாத்தீங்கன்னா 180 டிகிரி இடைவெளியில தான் போயிட்டு இருக்கும். வக்கரமாக ரிவர்ஸ்ல போயிட்டு இருப்பாங்க. பொதுவா இதை இருள் கிரகம்னு சொல்லுவோம். இதுல இந்த ராகுவும் கேதுவுக்கும் வீடு கொடுத்த கிரகங்கள் இல்லைன்னா கால் கொடுத்த கிரகங்கள். அதாவது உதாரணத்துக்கு இப்ப ராகு ரிஷபத்துல இருக்காரு அப்படின்னா அந்த ரிஷபத்தினுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் ரிஷபம் சுக்கிரன் வச்சுக்கலாம். இது அதே மாதிரி இப்ப கேது எங்க இருப்பாரு? அவர் அங்க இருந்தாருன்னா அவரு விருச்சிகத்தில் இருப்பாருங்க. வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் ஆகுது. ஆக இவங்க லக்னத்திற்கு மறையாமல் இந்த ராகு கேதுக்கள் இருந்தாங்க அப்படின்னா, இந்த வீடு கொடுத்த கிரகங்களும் மறையாமல் இருந்தாங்கன்னா கிளர் யோகம் எனப்படக்கூடிய அமைப்பு ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். அதாவது உதாரணத்துக்கு மறுபடியும் சொல்றேன், ரிஷபத்துக்கு உண்டான கிரகம் சுக்கிரன் ஆகிறார். ராகு அங்க இருக்காரு. அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் கன்னியில் இருக்காரு இல்ல மகரத்தில் இருக்காருன்னு வைங்க, அவர் மறைவதில்லை, லக்னத்திற்கு மறைவதில்லை. ஆக அதே மாதிரி விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேதுனுடைய கிரகம் செவ்வாய். செவ்வாய் தனுசுல இருக்காரு, இதுல இல்ல கன்னியில் இருக்காருனாலும் மறைவதில்லை. அந்த வீடு கொடுத்த கிரகங்கள் லக்னத்திற்கு மறையக்கூடாது. அதுதான் முக்கியமான பாயிண்ட். அப்ப வந்து கூடுதலாக அந்த கிளர் யோகம் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வீடு கொடுத்த கிரகங்கள் வந்து இன்னொரு பாவகத்துல ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் யோகம் ஏற்படும். இப்போ அதே விருச்சிக ராசியில ராகுவோ கேதுவோ இருக்காங்க. அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் யாரு? செவ்வாய் ஆகிறாரு. அவரு மகரத்தில் இருந்தால் உச்சமாக இருக்கின்றார். இல்ல அதே விருச்சிகத்திலேயோ அல்லது மேஷத்திலேயோ இருந்தாலும் ஆட்சியாக இருக்கின்றார். ஆக அந்த மாதிரி இருந்தாலும் அந்த ஆதிபத்திய கிரகங்கள் நன்றாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு யோக பாவங்கள் ஏற்படும். அதே இன்னொரு விளக்கம், மிதுன லக்னத்துல ராகு லக்னத்திற்கு 12ஆம் பாகம் எனக்கூடிய அந்த ரிஷபத்துல சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு யோகம்தான். ஆக அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு அந்த வீடு கொடுத்த கிரகங்கள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு ராகுவாலவோ கேதுவாலவோ யோகங்கள் ஏற்படும் என்று தெரிந்து கொள்ளலாம். அதே போல அங்கு இருக்கக்கூடிய அந்த சாரங்களின் அடிப்படையிலும் சூரியன் மற்றும் சந்திரன் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் இன்னும் மேன்மைதான் ஏற்படும். இதே ஜாதகருக்கு விருச்சிகம்னே வச்சுக்குவோம். ஏன்னா வேற மாத்தினா சொல்லலாம். மாத்தி சொல்றதை விட நீங்க கேட்டுட்டு வரும்போது அந்த சந்தேகம் சீக்கிரம் தெளிவுபடும். விருச்சிகத்துல ராகு கேது இருக்காங்க. அந்த விருச்சிகத்துக்கு உண்டான செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் இருக்கிறாரு, இல்ல மேஷத்தில் இருக்காரு, இல்ல மகரத்தில் இருக்காரு. ஸோ அவர் உச்சமாக இருக்கின்றார் அல்லது ஆட்சியாக இருக்கின்றார். அதே போல சூரியன் வந்து மேஷ ராசியில உச்சமாகவோ இல்ல சிம்ம ராசியில ஆட்சியாகவோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு இன்னும் மேன்மை கிட்டும். இது வந்து ராகுவுக்கும் சரி கேதுவுக்கும் சரி பொருந்தும். விருச்சிகத்தில் ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது கூடுதல் பிளஸ் பாயிண்ட் வந்து அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதே போல சந்திரன் வந்து அவர் வந்து உச்சமாக ரிஷப ராசியில் இருப்பார், ஆட்சியாக கடக ராசியில் இருப்பார். ஆக அந்த மாதிரி வீடு கொடுத்த கிரகமும் சூரியனும் சந்திரனும் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும், மேன்மையான நல்ல பலன்கள் ஏற்படும். அதே போல ராகு வந்து எதையும் ஒரு பிரம்மாண்டமா செஞ்சு காண்பிப்பார். சின்ன விஷயத்தை கூட பூதாகரமா செஞ்சு காண்பிக்கக்கூடிய யோகம் வந்து அந்த ராகுவுக்கு. ஸோ நல்ல நிலைமையில பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம், வளர்ச்சி, வியாபாரம் அது இது சூப்பரா தூள் கிளப்புவார். அதே ராகு வந்து மோசமான நிலைமையில இருக்காரு, ராகு திசை நடக்குது அப்படின்னா அகல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுறார்.
அதே மாதிரிதான் கேது பார்த்தீங்க அப்படின்னா ராகுங்கிறவர் உலகியல் சுகங்களை அனுபவிக்க தூண்டுகின்ற ஒரு கிரகம். என்ன நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வசதி கிடைக்குது, இல்லை ஒரு இன்பம் கிடைக்குது என்ன அதை அனுபவிக்கக்கூடிய அந்த குணாதிசயங்களை கொடுப்பவர் வந்து ராகு. கேது பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை தரக்கூடிய அல்லது மோட்சத்தை தரக்கூடிய விரும்பக்கூடிய எண்ணங்களை கொடுப்பவர். அதே மாதிரி கேது வந்து எந்த பிளானட்டோட சேர்ந்தாலும் ஒரு கெடுபலன்கள் தான் கொடுப்பார். சந்திரனோட சேர்ந்தா மனோகாரகனை கெடுப்பார். செவ்வாயோட சேரும்போது நம்முடைய வேலை திறனை கெடுப்பார். சகோதரர்களிடையே இருக்கக்கூடிய உறவு முறையை கட்படுத்துவார். அதே போல சூரியனோடு சேர்ந்தால் அப்பாவிடம் இருக்கக்கூடிய உறவு, சந்திரனோடு சேரும்போது அம்மாவிடம் இருக்கக்கூடிய உறவு. ஆக ஒவ்வொரு இதுக்கும் அதுக்குண்டான காரகத்துவத்தை அவர் எடுத்துக்கொண்டு பிரிவினையை தோன்றுவார். ராகு மிக அழகான சுபகிரகங்களோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகர் நல்ல யோக ஜாதகராக தான் இருப்பாரு. மிகப்பெரிய பாக்கியம் கிட்டும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ராகு நல்ல நிலையில இருந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் லக்னாதிபதி சூரியன் சந்திரன் மேம்பட்ட நிலையில இருந்தாலாம் ராகு திசை வரும்போது சூப்பரா அவங்களுக்கு அள்ளி கொடுத்துருவார். உலகத்திலேயே அறியக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு விஐபி அல்லது புள்ளியாக வலம் வருவார். கேது வந்து கிரகம் நல்ல யோகமான அமைப்பிலிருந்து தசை வந்தால் என்ன பொருள் சம்பாதித்தாலும் அவரால் அனுபவிக்க முடியாது. தனிமை விரும்பியாக இருப்பார். ஏகாந்தத்தை விரும்பக்கூடியவராக இருப்பார். எளிமையானவராக இருப்பார். ஆடம்பரத்தை விரும்பாதவராக இருப்பார். ஸோ இந்த பங்கப்பட்ட ராகு திசை நடக்கும்போது குடும்பத்துல பிரிவினையை தூண்டுவார், மனவேதனையை கொடுப்பார். கேது திசை எவ்வளவு யோக பாகமாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தராது. அதே மாதிரி இறை சிந்தனையில இருக்கவங்களுக்கு ஆன்மீக எண்ணங்களை நன்கு தூண்டி விடுவார். ஆக யோகமான ராகு திசை நல்ல இல்லற சுகத்தை கொடுப்பார். மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பினையும் கொடுப்பார். ஆக முக்கிய வேறுபாடுனா அழகான சுபகிரகங்களோடு தொடர்பு கொள்ளும் போது கேது அமைந்திருந்தாலும் தசை நடப்பிற்கு வரும்போது திருமண தடை, தாமதம், ஜாதகர் திருமண வாழ்க்கையில இருந்தால் விருப்பமில்லாத சூழ்நிலை, இது மாதிரி பல வகையான துன்பங்களை கொடுப்பார். ஸோ ராகுவுக்கு யார் அதிபதினு பார்த்தோம்னா துர்க்கை. கேதுவுக்கு யார் அதிபதினு பார்த்தா விநாயகர். ஸோ அந்த திசாபுத்தி காலங்கள்ல அவங்களுக்கு பலன்கள் சரிவர நடக்கல, இல்ல ராகு கேது பாவகம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா ராகுவுக்கு துர்க்கை வழிபாடும் கேதுவுக்கு விநாயகர் வழிபாடும் தொடர்ந்து செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக பெரிய தலைவலிகளிலிருந்து, பங்கங்களிலிருந்து, சோதனைகளிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.